வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நம்ம வீடு கட்டுறக்கு rmc நம்ம போகிறோம் அப்படின்னம்னா rmc எவ்வளவு எம் கியூப் நம்ம ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்ப்போங்க இந்த வீடியோவில். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த பில்டிங்கோட சைஸ் வந்து ஒரு 30க்கு 40 ஒரு ப்ராப்பர் ரெக்டாங்குலராக இருக்குன்னு வச்சுக்கோ. 30 அடிக்கு 40 அடி. ஸோ அது சதுரடியில் போடணும்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 30க்கு 40ன்னு போட்டிங்கன்னா 1200 சதுரடிங்க. நீங்கள் ரெடிமிக்ஸ் concrete போடுற காங்கிரீட்டோடைய திக்னஸ், ரூஃப் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு போடுறீங்கன்னா அதை அடியில் மாற்றணும் அப்படின்னா அந்த 5 இன்ச்சு வகுத்தல் 12ன்னு போட்டிங்கன்னா அடியில் மாறிடும் 0.42. அப்போ அந்த மூணையும் மல்டிப்ளை பண்ணணுங்க. அதாவது length, width and then depth. 30 into 40 into 0.42 இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு வந்து சிஎஃப்டியில் கிடைக்கும். ஸோ மொத்தம் 1200 சதுரடி இன்ட்டு 0.42 அடியில் வந்து நம்ம ஹைட் concrete போடுறோம். அப்போ சிஎஃப்டியில் பார்த்தீங்கன்னா 504 சிஎஃப்டி நமக்கு தேவைப்படுதுங்க. இப்போ இதை எம் கியூப்ல மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு M cube is equal to 35.31 சிஎஃப்டிங்க. அதாவது 3.28 3 தடவை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா போதுங்க. ஸோ நமக்கு இது தெரிஞ்சிடும். ஸோ அப்போ 504 வகுத்தல் 35.31 போட்டிங்கன்னா மொத்தம் 14.27 எம் கியூப் ஆஃப் concrete நமக்கு தேவை. இன்கேஸ் இதே ரூஃப் பீம் நமக்கு எல்லாத்துலேயுமே இருக்கு அப்படின்னம்னா ஒரு உதாரணமாக சொல்றேங்க. இப்போ சுற்றளவு பார்த்தீங்கன்னா 140 அடி ரன்னிங் ஃபீட்ல வருங்க. ஸோ முக்கால் அடி வந்து நமக்கு வைடில் வந்து பீம் போடுறோம். அதே மாதிரி வந்து மொத்தம் 12 இன்ச்சு ஒரு அடி டிராப்ல பீம் போடுறோம் அப்படின்னம்னா 5 இன்ச்சு ஆல்ரெடி வந்து இந்த concrete பரப்பு ஜென்ரல் பரப்புல கவர் ஆயிருது. மீதி இருக்கிற 7 இன்ச்சு தான். அந்த 7 இன்ச்சு அடியா மாத்துறீங்கன்னா 0.58ங்க. அப்போ 140 இன்ட்டு முக்கால் அடிக்கு வந்து 0.75 இன்ட்டு 7 இன்ச்சுக்கு வந்து 0.58 எல்லாம் அடியில போட்டு 60.9 சிஎஃப்டி வருது. இதை வந்து நீங்க எம் கியூபா மாத்தோம்னா வகுத்தல் 35.31 போட்டீங்கன்னா மொத்தம் 1.72 மீட்டர் கியூப் ஆகுது. டோட்டல் எம் கியூப் பார்த்தீங்கன்னா 16 எம் கியூபுங்க. rmc போறோம்னா ஒரு எம் கியூப் வந்து பார்த்தீங்கன்னா 5500லேருந்து 6000 ரூபா, அதாவது M20 கிரேடுங்க. ஸோ இதில் நமக்கு மாறுங்க, ஆர்எம்சியை பொறுத்து இந்த ரேட்டு மாறும். இப்போ நமக்கு இப்போ ரெக்யர்மெண்ட் 16 எம் கியூப்னா அந்த 5500 ரூபா நான் ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. 5500 ரூபா இன்ட்டு 16 எம் கியூப் போட்டோம்னா மொத்தம் 88,000 ரூபா இந்த rmc concrete போடுறதுக்கு செலவாகிறதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலு ப்ளஸ் லேபர் நம்ம சைடு மட்டும் ஒரு மேசன் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 மேசன் 2 மம்முட்டியாலாவது நம்ம சைடு இருக்கணுங்க. அவங்க வந்து concrete போட்டு விட்டுருவாங்க, நாம லெவல் பண்ணி விட்டு போட்டு அதுக்கப்புறம் பாத்தி கட்டுறது நம்மளோட வேலைங்க. ஸோ இது போக எக்ஸ்ட்ராவாக ஏதாவது அவங்க கேட்டாங்கன்னா ஒரு டீ சார்ஜ் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.